طلع البدر علينا من ثنيات الوداع، وجب الشكر علينا ما دعا لله داع.
أيها المبعوث فينا، جئت بالأمر المطاع، جئت شرفت المدينة، مرحبا يا خير داع.
طلع البدر.
ஒன்று சந்ததிகளை உருவாக்குவது, ஆசைகளையும் இச்சைகளையும் அடக்குவது, தனது வீட்டினுடைய நிர்வாகத்தை ஒழுங்காக செயல்படுத்துவது, உறவுகளையும் குடும்பங்களையும் அதிகப்படுத்துவது, ஒருவருக்கொருவர் உள்ள கடமைகளை நிறைவேற்றுவதனால் ஏற்படுகின்ற இடர்களிலிருந்து மன போராட்டத்தை தொடங்கி அதில் வெற்றி காண்பது. ஒரு திருமணத்தின் மூலமாக இத்தனை குறிக்கோளும் அடைந்திருக்கின்றன. பொதுவாக திருமணத்தின் நோக்கத்தில் முக்கிய இடத்தை வகிப்பது ஒரு அழகான ஒரு பெண் இருக்க வேண்டும் என்பது. ஒரு திருமணத்தின் மூலமாக செல்வம் கிடைக்க வேண்டும், கௌரவம் கிடைக்க வேண்டும், வாழ்க்கத்தில் அமைதி ஏற்பட வேண்டும் என்பதெல்லாம் திருமணத்தின் முக்கியமான எதிர்பார்ப்புகளாக அமைந்திருக்கின்றன. அதனால் ஒரு மனைவியை ஒருவன் தேடுகின்ற பொழுது அவனுடைய உண்மையான குறிக்கோள் எப்படி இருக்கிறது என்பதனை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, துன்கஹுல் மர்அத்து லி மாலிஹா வ ஜமாலிஹா வ ஹஸபிஹா வ தீனிஹா. ஒரு பெண்ணை ஒரு ஆண் தேடுகின்ற நோக்கத்தில் அவளிடம் இருக்கின்ற செல்வம், அவளிடம் இருக்கின்ற அழகு, அவள் சார்ந்த குடும்பம், அவளில் இருக்கின்ற மார்க்க உணர்வு, இந்த நான்கு காரணங்களுக்காகத்தான் ஒருவன் திருமணத்தை முடிக்கிறான். இந்த நான்கு காரணங்களில் அலைக்க பிதாத்தித் தீன், நீ மார்க்கத்தை முதன்மைப்படுத்தி அந்த தேர்வுக்கு முதலிடம் கொடு. தரிபத் எதாக்க, உன்னுடைய வாழ்க்கை செல்வமாக மகிழ்ச்சியாக அமையும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.
பின்னால் ஒரு எச்சரிக்கையையும் சொன்னார்கள். மன்னகஹல் மர்அத்தல்லி மாலிஹா வ ஜமாலிஹா ஹுரிம ஜமாலுஹா வ மாலுஹா. ஒரு பெண்ணை தெரிவு செய்வதில் அவளுடைய செல்வமும் அவளுடைய அழகும் மாத்திரம் குறியாக இருந்தால் அவளுடைய வாழ்க்கையில் அவை இரண்டும் அவளை விட்டு விலகி துன்பத்துக்கு அவன் ஆளாகுவான். அமன் நகஹா லிதீனிஹா, அவளுடைய அந்த நல்ல பண்பை மார்க்க உணர்வுக்காக அவன் திருமணம் முடித்தால் ரஸக அல்லாஹு மாலஹா வ ஜமாலஹா, அவன் தேடாமலும் விரும்பாமலும் அவளுடைய செல்வமும் அழகும் கடைசி வரையிலும் அவனுக்கு அது இருந்து கொண்டிருக்கும் என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொல்லி காட்டினார்கள். ஒரு திருமணத்துக்காக ஒரு பெண்ணை ஒருவன் தெரிவு செய்கின்ற பொழுது அந்த தெரிவு நிறைவாக இருந்தால் வாழ்க்கை சந்தோஷமாக எப்பொழுதும் இருக்கும். பிரச்சனைகளும் குறைச்சல்களும் இல்லாத மகிழ்ச்சியான ஒரு மன வாழ்க்கை அமைய வேண்டுமாயிருந்தால் அவரிடத்தில் எட்டு விதமான பண்புகளை அவன் எதிர்பார்க்க வேண்டும். எட்டு விதமான பண்புகளும் அமைந்திருந்தால் அந்த வாழ்வு எப்பொழுதும் மங்களமாகவே இருக்கும். முதலாவது மார்க்க பக்தி இருக்க வேண்டும். மார்க்க பக்தி என்பது நற்பண்பு, நல்ல குணம், நல்ல உணர்வு. இரண்டாவது நல்ல குணம் இருக்க வேண்டும். மார்க்க உணர்வும் இருக்க வேண்டும், நல்ல பண்பும் நல்ல குணமும் இருக்க வேண்டும். அழகும் இருக்க வேண்டும், குறைந்த மகரும் இருக்க வேண்டும். பிள்ளை அதிகம் பெறுகின்றவளாக இருக்க வேண்டும், அதனை பரம்பரையில் பார்த்து இனங்காண வேண்டும். கன்னியாக இருக்க வேண்டும், நல்ல குடும்பமும் இருக்க வேண்டும். ஆனால் அந்த குடும்பம் நெருங்கின குடும்பமாக இருக்கக்கூடாது. நெருங்கிய குடும்பம் என்று இஸ்லாம் சொல்வது ஒரு தலைமுறைக்குள் இருக்கக்கூடாது. தன்னுடைய தந்தையோடு கூட பிறந்தவரின் மகளையோ, தன்னுடைய தந்தையோடு கூட பிறந்தவரின் மகளையோ, தன்னுடைய தாயின் கூட பிறந்தவரின் மகளையோ திருமணம் முடிப்பதை தவிர்க்க வேண்டும். அவ்வாறு முடிக்கின்ற காரணத்தினால் சில குறைபாடுகள் ஏற்படும் என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். லா தன்கிஹுல் கராபத்துல் கரீபா ஃபைன்னல் வலத யுஹ்லகு லாரியா. இப்படியான அந்த நெருங்கிய உறவில் நீங்கள் திருமணத்தை வைத்துக் கொள்ள வேண்டாம்.
தன்னுடைய தந்தையின் கூட பிறந்த சகோதரியின் மகளையோ, தன்னுடைய தாயின் கூட பிறந்த சகோதரின் மகளையோ, தந்தையின் சகோதரனின் கூட பிறந்த மகளையோ நீங்கள் திருமணம் முடிப்பதற்கு விரும்ப வேண்டாம். காரணம், பிறக்கின்ற குழந்தை மெலிந்தவனாகவும் குறைபாடுள்ளவனாகவும் இருக்கும். ஆகவே இதுதான் நெருக்கமான உறவு. இதற்கு அடுத்தது தன்னுடைய மாமியின் மகளின் மகள், தன் சகோதரியின் தன்னுடைய சகோதரனின் மகளின் மகளின் மகள், தன்னுடைய தாயின் சகோதரின் மகளின் மகள் என்று வருகின்ற பொழுது அங்கு உறவு முறை தூரமாகிறது. ஜைனப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சொந்த மாமியின் மகள். ஆனால் அதை திருமணம் முடிக்க பெருமானார் விரும்பவில்லை. காரணம் இது, தனக்கு அடிமையாக இருந்த தன்னுடைய வளர்ப்பு மகனாயிருந்த ஸைத் ரலியல்லாஹு தஆலானுக்கு திருமணம் முடித்த காரணம் அதுதான். அலி ரலியல்லாஹு தஆலான்ஹு இந்த அடிப்படையில் நெருக்கமான உறவு அல்ல. அவர்கள் சாச்சாவின் மகள் அல்ல, சாச்சாவின் மகன். சாச்சாவின் மகனை தவிர பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு சாச்சாவின் மகனின் மகள். அதனால் பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு உறவு முறை தூரமாகிறது. இஸ்லாத்தின் கோட்பாடு இது. ஆகவே திருமணம் முடிக்கின்ற பொழுது அந்த பெண்ணிடத்தில் இவ்வளவும் இருக்குமாயிருந்தால் அந்த பெண் நிச்சயமாக ஒரு மங்களமான சாலிகான ஒழுங்கான பெண்ணாக இருப்பாள். அந்த பெண் கணவனை காணுகின்ற பொழுது அவனை மகிழ்விப்பாள், அவருடைய கட்டளைக்கு பணிந்து நடப்பாள், அவன் இல்லாத நேரத்தில் தன்னையும் கணவனின் சொத்துக்களையும் பாதுகாப்பாள். இதற்கான அடையாளமாக அவனை கண்டால் முகமலர்ச்சியோடு வரவேற்பாள். எந்த பெண் கணவன் வீட்டுக்குள் வருகின்ற பொழுது முகமலர்ச்சியோடு வரவேற்கின்றாளோ அவள் அவனை விரும்புகிறாள் என்பதற்கான அடையாளம் அது என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். நீங்கள் நல்ல குடும்பத்திலிருந்து பெண்ணை எடுக்க வேண்டும். ஆனால் பெண்ணை எடுக்கிற பொழுது தாழ்ந்த குடும்பத்தில் அழகை நீங்கள் நோக்கினால் உங்களுடைய பிள்ளைகளின் சந்ததிகள் சீர்கெட்டு போய்விடும், வளர்ப்புக்கள் நல்லதாக இருக்க மாட்டாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிவிட்டு, வையாக்கும் ஹதரா அத்தமன், நீங்கள் குப்ப மேட்டிலே செழிப்போடு இருக்கின்ற பூண்டுகளை உங்களுக்கு நான் எச்சரிக்கிறேன் என்றார்கள். ஃபகீல மா ஹதரா அத்தமன், குப்பமேட்டின் செழிப்புக்கள் என்ன என்று சஹாபாக்கள் கேட்டதற்கு அல் மர்அத்துல் ஹஸனாவில் மன்பத்தி சூ, மோசமான இடத்திலே அழகாக செழிப்பாக வளர்கின்ற ஒரு பெண் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். மீண்டும் சொன்னார்கள், கடைசி காலம் நெருங்கிவிட்டால் பொருளாதாரத்தை மையமாக வைத்து பெண்ணை தேடுகின்ற படலம் தொடரும். அதனால் அற்பமான குடும்பத்தில் அழகு குறைந்தவளையும் பணத்துக்காக முடிக்கின்ற ஒரு சூழல் வராமல் கியாம நாள் ஒருபோதும் வரவே வராது என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக எச்சரித்தார்கள். வாழ்க்கை என்று வருகின்ற பொழுது அதிலே சோதனைகள் கண்டிப்பாக இருக்கும். புரிந்துணர்வு இல்லாமல் ஒருவருக்கொருவர் சங்கங்களும் சடலங்களும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். இவற்றையெல்லாம் காரணமாக்கி வாழ்க்கையை பழுதாக்குவது தகாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிவிட்டு, மன் சபர அலா சூஇ ஹுலுகி இம்ரஅத்தின், ஒரு பெண்ணுடைய கெட்ட குணத்தை ஒருவன் பொறுத்துக் கொள்வானாயின் ஆதா உல்லாஹு மின் அஜ்ரி மித்ல மா உத்திய அய்யூப் அலா பலாஇஹி, ஐபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய சோதனைக்கு என்ன கூலியை அல்லாஹ் வழங்குவானோ அந்த கூலியை அவனுக்கு வழங்குவார். வமன் சபரத் அலா சூஇ ஹுலுகி ஸௌஜிஹா, ஒரு கணவனுடைய கெட்ட குணத்தில் அந்த பெண் பொறுமை செய்வாளாயின் ஆதா உல்லாஹ் மித்ல தவாபி ஆசியா இம்ரஅத ஃபிரௌன், ஃபிரௌனுடைய மனைவி ஆசியாவுக்கு கிடைத்த அந்த கூலி அந்த பெண்ணுக்கு கிடைக்கும் என்று பெருமானார் ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒரு கணவன் எப்பொழுதும் அமைதியையும் சந்தோஷத்தை நாடியே ஒரு பெண்ணிடம் வருகிறான். அதனால் அவனை மகிழ்விக்க வேண்டிய பாரிய கடமையும் பொறுப்பு அந்த மணவாளுக்கு உண்டு. அதை அவள் செய்ய தவறினால் அதனால் ஏற்படுகின்ற விளைவை எப்படி இருக்கும் என்பதனை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்லி காட்டினார்கள். லா துதி இம்ரத்துன் ஸௌஜஹா ஃபித் துன்யா, ஒரு பெண் உலகத்தில் தன்னுடைய கணவனுக்கு தொல்லை கொடுக்க கூடாது. அப்படி தொல்லை கொடுப்பாளாயின் இல்லா கால ஸௌஜத்துஹு மின் ஹூரில் ஐன் லா துதிஹி, ஒவ்வொருவருக்கும் சொந்தமான பொறுப்பான சொர்க்கத்தின் கண்ணலைகள் இருக்கிறார்கள், பூர்ணீங்கள் இருக்கிறார்கள். அவர்கள் அந்த கணவன் வர வேண்டும், மணவாளன் வர வேண்டும் என்று அவனை எதிர்பார்த்து அவனை கவனித்துக் கொண்டிருப்பார்கள். ஆகவே துன்பத்திற்கு ஆளாகி கஷ்டப்படுகின்ற அந்த கணவனினுக்கு சொந்தமான ஊர்லீன்கள் அந்த பெண்ணுக்கு சொல்வார்கள், அந்த கணவனுக்கு நீ தொல்லை கொடுக்காதே, அவர் எனக்கும் சொந்தமானவர். அப்படி நீ தொடர்ந்து தொல்லை கொடுத்துக் கொண்டிருந்தால் அல்லாஹு தாலா உன்னுடைய வாழ்க்கையை குறைத்து உனக்கு பிரிவை ஏற்படுத்த வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே துஆ செய்து கொண்டிருப்பார்கள். இன்னும் ஒரு அறிவிப்பில் அல்லாஹ்விடத்திலே அந்த ஹூர்லிங்கள் முறையிடுவார்கள், யா அல்லாஹ், எனக்கு சொந்தமான இந்த கணவன் உலகத்திலே இந்நாள் மூலமாக துன்பப்படுகிறான், அவனை அவளிருந்து பிரித்து என்னிடத்தில் சேர்த்துவை என்று அல்லாஹ்விடத்திலே அந்த ஹூர்லிங்கள் கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு ஆண் ஒரு பெண்ணை தெரிவு செய்வதற்கு ஒரு பெண்ணிடத்தில் இருக்க வேண்டிய தகுதிகள் என்ன என்று தேடுவது போல ஒரு பெண்ணை பெற்ற ஒரு ஒரு பெற்றார் தன்னுடைய மகளுக்கு பொருத்தமான கணவன் எப்படி இருக்க வேண்டும் என்று தேட வேண்டியதும் கடமையாகும். அந்நிக்காஹு ரிக்குன், திருமணம் என்பது ஒரு விதமான அடிமைத்தனம். ஒரு பெண் சுதந்திரமாக இருந்து செல்லமாக வளர்ந்து ஒரு ஆணினுடைய அடிமையோடு தான் அவள் செல்லுகிறாள், ஒரு கௌரவ அடிமையோடு செல்லுகிறாள். அதனால் பல் எந்துர் அஹதுக்கும் ஐயனையாளவு கரிமத்தஹு, தன்னுடைய செல்ல மகளை யாரிடத்தில் எப்படி ஒப்படைக்க வேண்டும் என்பதனை கவனமாக பார்த்து ஒப்படைக்க வேண்டும் என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒரு திருமணம் என்பது ஒரு ஒப்பந்தத்திலே தங்கி நிற்கின்ற ஒரு வாழ்க்கையாகும். அந்த ஒப்பந்தம் எந்த நேரத்திலும் உடையலாம், முறியலாம். ஒப்பந்தத்தை எந்த சந்தர்ப்பத்திலும் முறிக்கக்கூடிய அதிகாரம், தத்துவம் அந்த கணவனுக்கு உண்டு. அதனால் நீங்கள் ஒழுங்காக வைத்து கண் கலங்காமல் பார்க்கின்றவனாக இருக்கின்றானா, நல்ல ஒழுக்கம் உள்ளவனாக பண்புள்ளவனாக இருக்கின்றானா என்று அந்த கணவனை நீங்கள் பார்க்க வேண்டியது கடமையாகும். உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் ஒரு கெட்டவனுக்கா, ஒரு மார்க்க குழப்பக்காரனுக்கு, ஒரு குடிகாரனுக்கு அல்லது ஒரு அறிவிலே புத்தியிலே குறைந்தவனுக்கு திருமணம் முடித்து கொடுத்தால் அதன் மூலமாக நீங்கள் செய்கின்ற ஒரு சங்கடமான ஒரு நிலைமை என்ன தெரியுமா? மன் ஸவ்வஜ கரீமத்தஹு மின் ஃபாசிகின், ஒரு கெட்டவனுக்கு தன் மகளை யாராவது திருமணம் முடித்து கொடுத்தால் பக்கத்து கதஆ ரஹிமஹா, அவருடைய குடும்பத்தை அவன் வெட்டி விடுகிறான். அதனால் உறவு கெடும், மகிழ்ச்சி இல்லாமல் போகும், எல்லாமே நாசமாகும். ஆகவே ஒரு பெண்ணை கல்யாணம் முடித்து வைக்கின்ற பொழுது நீங்கள் கவனத்தை கணவன் எப்படிப்பட்டவன் என்றும் அந்த பிள்ளைகள் ஒரு அடிமையாக சுதந்திரம் இல்லாமல் செல்லுகிறார்கள். ஆகவே அவர்கள் சந்தோஷமாக வாழ்வதற்கு வழி செய்யக்கூடிய ஒருவரையே கையாள வேண்டும். ஒரு பிள்ளை தன்னுடைய பராமரிப்பிலே வளர்கிறது. அந்த வளர்கின்ற அந்த பிள்ளையைத்தான் முன்பின் தெரியாத ஒரு வாழ்க்கைக்கு, உறவுக்கு, தொடர்புக்கு நாம் அனுப்பி வைக்கின்றோம். ஆகவே திருமணத்துக்கு முன்னால் ஒரு பெற்றார் தன்னுடைய பிள்ளைக்கு அறிவுரை கூறி அனுப்ப வேண்டியது கடமையிலும் கடமையாகும். அரபிகளுக்கு மத்தியில் அப்படி ஒரு வழக்கமும் இருந்தது. இந்த அடிப்படையில் அஸ்மா பின் ஹாரிஜா அல் பசாரி என்ற ஒரு நாயக தோழி, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சஹாபியத்து ஒரு பெண் தன்னுடைய மணவாள பெண்ணுக்கு செய்த அந்த உபதேசம் ஒரு பிரபலமான ஒரு முக்கியமான ஒன்றாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு ஹரஜத்து மின் அய்ஷில்லதி ஃபீஹி தரஸ்தி, ஒரு இலக்கியமாகவும் ஒரு கருத்தாள மிக்க ஒரு உபதேசமாகவும் படிப்பினைக்குரிய ஒன்றாகவும் அமைந்திருக்கிறது. மகளே, நீ இப்பொழுது நன்றாக என்னிடத்தில் வளர்ந்திருக்கிறாய். ஆனால் இப்பொழுது நீ உன்னுடைய முன்பின் தெரியாத உனக்கு பாதுகாப்பும் நீ ஒதுங்கி இருக்கக்கூடிய புகலிடமாகவும் இருக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு நீ இப்பொழுது புறப்படுகிறாய். நீ இதுவரையில் படுத்து உறங்கிய அந்த படுக்கை அல்ல நீ செல்ல போகின்ற இடம். ஆகவே முன்பின் அனுபவம் இல்லாத ஒரு படுக்கறைக்கு நீ இப்பொழுது தயாராகி செல்கிறாய். உனக்கு இதுக்கு முன்னால் எந்த விதமான உறவோ நட்போ இல்லாத ஒரு துணைவனை தேடி செல்கிறாய். அதனால் கூனி லகு அர்தன் யகுன் லக அப்சமா, நீ உன்னுடைய அந்த தோழனுக்கு, அந்த நண்பனுக்கு, உன்னுடைய கணவனுக்கு நீ ஒரு பூமியாக தரையாக மாறு. உனக்கு அவன் வானமாக மாறுவான். அவன் உன்னை வாழ வைப்பான், உனக்கு நல்லருள் தருவான். எல்லா சோதனைகளையும் தாங்குகின்ற பூமி போன்று, பாரத்தையும் கஷ்டத்தையும் சுமக்குகின்ற பூமி போன்று, வானத்திலிருந்து வருகின்ற மழையினால் பூமி செழித்து சந்தோஷத்தை கொடுப்பது போன்று நீ மாறு. நீ ஒரு கட்டடத்தின் அத்திவரமாக இரு, அவன் உனக்கு முகடாகவும் தூணாகவும் மாறுவான். அமத்தன் யகுல்லக அபதா, நீ கணவனுக்கு ஒரு அடிமையாக இரு, ஒரு பணியாளனாக இரு, உனக்கு அவன் தோழ உனக்கு அவன் ஒரு தொண்டனாக மாறுவான், உனக்கு அவன் ஒரு தொண்டனாக மாறுவான். வலா தல்குதி பிஹி ஃபயகில்லாஹி, நீ படுக்கையிலிருந்து ஓரமாகாதே, அதனால் உன்னை அவன் தூரமாக்குவான். வலா துபாய்தி அன்ஹு, அவனை விட்டும் நீ தூரமாகி ஒதுங்கி இராதே, பயன் சாக்கி, உன்னை அவன் மறந்து விடுவான். பைன் தனா மின்கி, உனக்கு அவன் நெருங்கினால் பகிர்ரி மின்ஹு, அவனை வந்துட்டு நீ சந்தோஷப்படுத்து, அவனை நெருக்கி அணைத்துக் கொள். வயின் வயின் நஆ ஃபபஇதி அன்ஹு, அவன் விருப்பம் இல்லாமல் சற்று ஒதுங்கி இருந்தால் நீயும் கொஞ்சம் தூரமாக எரி. வஹ்புலி அல்பஹு சம்அஹு வ ஐனஹு, அவனுடைய கண்ணையும் அவனுடைய மூக்கையும் அவனுடைய கேள்வியையும் பாதுகாத்துக் கொள். வலா யஸ்மினன்ன மின்கி இல்லா தீபா, உன்னிடமிருந்து அவன் நல்லதையே தான் கேட்க நுகர வேண்டும். உன்னிடமிருந்து எந்த குறையையும் அவன் கேட்கக்கூடாது, எந்த குறையையும் அவன் பார்க்கக்கூடாது, எந்த குறைவான வாடையையும் அவன் உன்னிடமிருந்து வரக்கூடாது. வலா யஸ்மஉ இல்லா ஹுஸ்னா, ஒரு நல்லதை தவிர வேறு எதையும் அவன் கேட்கக்கூடாது. வல்லா யன்துரு இல்லா ஜமீலா, உன்னுடைய அழகை தவிர வேறு எதையும் அவன் பார்க்கவும் கூடாது. ஆகவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு திருமணத்தின் ஒழுக்கத்தை எப்படி சொன்னார் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா இருவருக்கும் இடையிலான உறவு எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு சுருக்கமான இரண்டு வசனங்களை சொன்னார். உன்ன லிபாசுல்லக்கும் வாந்தும் லபாசுல்லஹுன்ன, நீங்கள் அவளுக்கு ஆடையாக உங்களுக்கு அவர்கள் ஆடையாக இருக்க வேண்டும். ஆடை என்பது மானத்தை மறைப்பது மாத்திரமல்ல, அழுக்கையும் மறைக்கும். அது மாத்திரமல்ல, சூட்டையும் தணிக்கும், மன உற்சாகத்தையும் தரும், கௌரவத்தையும் ஏற்படுத்தும், அதே நேரத்தில் பாதுகாப்பையும் தரும். உடம்பு சூடானால் அது குளிர்ச்சி காலத்தில் அது அணைக்கிற பொழுது சந்தோஷத்தையும் இன்பத்தையும் கொடுக்கும். சூடானால் உங்களுடைய சூட்டை தணித்து உங்களுக்கு சுதந்திரத்தை தரும். ஆகவே எக்காரணம் கொண்டும் நீங்கள் குறைகள் மறைந்தவர்களாகவும் பிரியாதவர்களாகவும் இருக்க வேண்டும். ஏன், ஆடை உடலோடு ஒட்டி இருந்தால்தான் அழகும் உண்டு, மரியாதையும் உண்டு, கௌரவம் உண்டு. அது பிரிந்திருந்தால் அழகும் இல்லை, மரியாதையும் இல்லை, அசிங்கமும் வரும். ஆகவே நீங்கள் ஆடையாக மாற வேண்டும் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டினார். ஆகவே இன்று தம்பதியமாக இருந்து அவர்கள் புது தம்பதிகளாக வாழ்க்கையில் இணைகின்றவர்கள் ஆடைகளாகவும் சந்தோஷமாகவும் இன்பமாகவும் இருக்க வேண்டும். அவர்களிலிருந்து வருகின்ற சந்ததி மார்க்கத்திற்கு உகந்தவர்களாகவும் மனதிற்கு பிரியமானவர்களாகவும் சமுதாயத்திற்கும் சமயத்திற்கும் துணையானவர்களாகவும் வளர வேண்டும். இவருடைய உறவினால் அவர்களும் மற்றவர்களும் நன்மை பெற வேண்டும் என்று பிரார்த்தித்து வாழ்த்தி அவர்கள் வளமெல்லாம் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்றும் வாழ்த்தி நான் விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.